இந்த உலகம் உருவாகிற முன்னுக்கு, முதல் மனுஷன் உலகத்துல காலடி வைக்கிற முன்னுக்கு, கடவுள் முழுசா உலகத்தை உருவாக்குற முன்னுக்கு ஒரு விஷயத்தை படைச்சாராம். ஒரு பாம்பு. நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னா லெவியத்தன் படைச்சாராம். கடலோட ஆழத்துல இதோட வாழ்வு இருக்கிறதா சொல்றாங்க. கடலோட மிகப்பெரிய அரக்கன்னா அது லெவியத்தனா. இப்படி லெவியத்தனை படைக்கிற அப்போவே இன்னும் ரெண்டு வகையான அரக்கனை படைச்சாராம் கடவுள். நிலத்தோட அரக்கன்னு சொல்லப்படுவாராம். இவரு காலடி வைக்கிற ஒவ்வொரு நிலமும் பூமியை பொழக்குமா. அவரோட ஸ்ட்ரெங்க்த்தும் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லையா. இந்த பீஸ்டோட பேர் தான் Behemoth. அது கூடவே படைச்சது தான் ஆகாயத்தோட அரக்கன்னு சொல்லப்படுற Ziz. ஆகாயத்துல பறக்கிற பேர்ட்ஸ் மாதிரியே பெருசா இருக்குமா. தன்னோட விங்ஸ் வச்சு சூரியனோட வெளிச்சத்தையே ஃபுல்லா கவர் பண்ற அளவுக்கு சக்தி இருக்குதான் இதுக்கு. இந்த Ziz கத்துற சவுண்ட்ல மலையெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுமா. இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு ஜீஸை பத்தி. ஆகாயத்தோட ராஜான்னு சொல்லப்படுற Ziz, நிலத்தோட அரக்கன்னு சொல்லப்படுற Behemoth, கடைசியா கடலோட அழிவுன்னு சொல்லப்படுற Leviathan. இவங்க மூணு பேரோட கதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
லெவியத்தனை பத்தி நிறைய Mythology யில சொல்லியிருக்காங்க. Book of Job, Talmud, Canaanite இன்னும் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Leviathan ஒரு கடல் அரக்கன்னு தான். நெருப்பை கக்குமா, அது இருக்கிற கடலுக்கு மேல இருக்கிற அலைகளை சூடா பாயில் பண்ற மாதிரியே இருக்குமா. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டார்டிங்ல Leviathan ரெண்டு இருந்துச்சாம். ஆனா கடவுள் தான் ஒன்னு அழிச்சாராம். எதுக்குன்னா லெவியத்தனோட இனப்பெருக்கத்தை தடுக்கிறதுக்காக. ஒருவேளை இனம் பெருக்கம் ஆணுச்சுன்னா நினைச்சு பாருங்க உலகத்தோட நிலைமைய. பெஹமூத்னு அழைக்கப்படுற லேண்ட் பீஸ்டும் புக் ஆஃப் ஜாப்ல சொல்லியிருக்காங்க. காடுகளும் மலைகளும் இந்த மிருகத்தை பார்த்தா நடுங்குமா. ஒரு கழுப்புல மொத்த ஆறுகள்ல இருக்கிற தண்ணியை குடிக்க வல்லது. இது நடந்து போறப்போ மலைகள்லாம் அதிருமா. சில மித்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெஹமத்தை உருவாக்குனது லெவியத்தனோட பவருக்கு ஈடு கொடுக்கறதுக்கு தானா. ஜீஸ்னு சொல்லப்படுற ஆகாயத்தோட பீஸ்ட்னு சொல்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஹெப்ரூ டெக்ஸ்ல ஜீஸ ஒரு பறவைகளோட ராஜான்னு சொல்லியிருக்காங்க. ஜீஸும் லெவியத்தனோட சக்திக்கு ஈடு கொடுக்கறதுக்காக தான் உருவாக்கப்பட்டதாம். பார்க்கறதுக்கு பெரிய உருவத்தோட இருக்கும். அதோட ரெக்க ஒட்டுமொத்த சூரியனோட வெளிச்சத்தையே மறைக்க வல்லமை படைச்சதாம். இந்த உலகம் அழிவிலிருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்த Ziz பறவையை படைச்சதான் இன்னொரு தியோரியும் இருக்கு. ஆனா இன்னும் ஜீஸை பத்தின விஷயம் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த மூணு டைட்டன்ஸ்க்கும் நடக்க போற யுத்தம் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே நடுநடுங்க வைக்குமா. கடலுக்கு அடியில இப்ப இருக்கிற Leviathan பசின்னு ஒண்ணு அதிகரிக்கிறப்போ நிலங்கள் அழியுமா. நிலங்கள் அழியிறப்போ ஆகாயம் தீயா எரியுமா. உலக அழிவானது அப்போ உருவெடுக்குமா. Leviathan தான் இந்த யுத்தத்தை முதல்ல ஆரம்பிக்குமா. எதுக்காகனா தன்னோட பசியை போக்குறதுக்காக. ஆனா Behemoth இதை தடுக்கிறதுக்காக வெளியே வருமா. அது யுத்தத்துல நிலமானது பெரும் அழிவை சந்திக்குமா. நிலமானது அழிவோட விளிம்புல இருக்கிற அப்போதான் Ziz வரும். நிலத்தோட நிலைமையை பார்த்து அடுத்து ஆகாயத்துக்கு தான் அழிவு வரும்னு எப்படியாவது லெவியத்தனை தடுத்து நிறுத்தணும்னு சண்டைக்கு போகுமா. இவங்களோட சண்டை பெரும் நாசத்தையும் உலகத்துக்கு அழிவையும் கொடுக்குமா. கடவுளே இந்த பெரும் நாசத்தை பார்த்து பூமிக்கு அவதரிப்பாராம். ஆனா ஒருவேளை கடவுள் லெவியத்தனோட யுத்தத்துல தோத்தாருன்னா என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உலகமானது உருவாக்குற சமயத்துல தான் லெவியத்தனை உருவாக்குனாராம் கடவுள். இந்த Leviathan ஒரு பெரிய நிலத்தையே முழுங்கி கடலோட அலைகள் மூலமா இன்னும் நிறைய நிலங்களை நாசமாக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. கடவுள் இதோட சக்திகளை பார்த்து அஞ்சினாரு. ஏன்னா ஒருவேளை இப்படி விட்டோம்னா உலகம் நாசமாகும்னு சொல்லி பெஹமோத்தை படைச்சாரு. பெஹமோத்தோட சக்தியும் லெவியத்தனுக்கு ஈடு கொடுக்க முடியல.
உலகமானது அழிவோட விளிம்புல இருந்துச்சு. லெவியத்தனோட சக்தி பெஹமோத்தோட சக்தியை விட இன்னும் அதிகமானுச்சு. Behemoth நிலத்துக்கு வர பெரும் அலைகளை காலால இடறி சின்ன அலைகளா மாத்தி நிலத்தை பாதுகாத்தாரு. ஆனா Leviathan தன்னோட உடம்பை சுத்தி ஒரு வார்டெக்ஸ் மாதிரி செஞ்சு கடலோட ஆழத்துக்கு போணுச்சு. இதனால சுனாமியா உருவாகுனுச்சு அலைகள் எல்லாமே. கடலானது கொதிச்சிச்சு, நிலமானது இருட்டுக்கு சொந்தமானுச்சு. அதுக்கப்புறம் தான் ஜீஸை கடவுள் படைச்சாங்க. Ziz இந்த அழிவை பார்த்து பெஹமோத்துக்கும் லெவியத்தனுக்கும் நடக்கிற யுத்தத்தை பார்த்து களத்துல இறங்குனுச்சு. இதோட என்ட்ரி யுத்தத்தோட முடிவா இருக்கும்னு நினைச்சா யுத்தத்தோட நாசம் இன்னும் அதிகரிச்சிச்சு. சுனாமி, நிலநடுக்கம், எரிமலை குழம்பு, இப்படியே இதோட நாசம் போணுச்சுன்னா பிரபஞ்சமே அழிஞ்சிரும்னு சொல்லி கடவுள் இறங்குனாரு. பெரும் நாசம் கொடுத்த இந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவு கொடுத்தாரு. லெவியத்தனை கடலோட மிக ஆழமான இடத்துல சீல் பண்ணாரு. பெஹமோத்தை மலைகளுக்கு கீழே உலகத்தோட பிணைக்கப்பட்டு அடைச்சாராம். ஜீஸை புயல் காத்தால ஒரு ஷீல்ட் மாதிரி உருவாக்கி அதுக்குள்ள அடைச்சாராம், அதிலிருந்து வெளியே வராத அளவுக்கு. உலகமானது காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனா நிரந்தரம் இல்லாத ஒரு தீர்வு இது. நீங்க சொல்லுங்க காய்ஸ், உண்மையாலுமே Leviathan, Behemoth, Ziz இது எல்லாமே இங்க இருக்குதா? இல்லை இது எல்லாத்தையும் கடவுள் அழிச்சிட்டாரா? இல்லை இது எல்லாம் ஒரு கட்டுக்கதையா? இல்லை நம்மளுக்கு பயம்னு ஒண்ணு வரணும்னு சொல்லி உருவாக்குன ஒரு கதையா? இன்னும் இதை பத்தின கேள்விக்கு பதில் தெரியாம தான் இருக்கு. ஆனா எல்லா மித்தாலஜியும் இதை சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய குழப்பமாவே இருக்கு. இதுக்கு முன்னுக்கு போன வாரம் உள்ள வீடியோல கூட நம்ம கேள்விப்படாத மீன்கள் ஆழ்கடல்ல வசிக்கிறதா நம்ம பார்த்தோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு சின்னதா இருந்தாலும் எவ்வளோ பயங்கரமான தோற்றத்துல இருக்குதுன்னு பார்த்தோம். அப்போ லெவியத்தனும் இது கூட வாழ்ந்துகிட்டு வருமா? ஒருவேளை இந்த ஆழ்கடல்ல வாழ்ந்துகிட்டு வர்ற இந்த சின்ன சின்ன மீன்கள் தான் லெவியத்தனுக்கு இரையா இருக்குமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. பார்ப்போம் இதுக்கு காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு. எது நடந்தாலும் நம்ம உலகத்துல இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சு வாழ்வோம். நல்லது செய்யற அப்போதான் கடவுள் நம்ம கூடவே இருந்து பல விஷயத்துக்கு உதவி செய்வாரு. அதுல ஒண்ணு உலக அழிவிலிருந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு கூட இருக்கலாம்ல. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.